ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கான வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நெல் அறுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அறுத்த நெல்லை நேரடியாக கொண்டு போயிட்டு மார்க்கெட்டுக்கு சேல் பண்ணாமல் இந்த முறை ஒரு புது முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த முறை அறுவடை பண்ண நெல்லை வந்து அப்படியே காய வச்சு தூத்தி கொண்டு போயிட்டு அரிசியாக மாற்றி விற்கலான்றதான் என்னோட முதல் முயற்சி இந்த முறை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா போன முறைலாம் வந்து நெல்லோட விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. எவ்வளோ அப்படின்னா ஒரு 1600லேருந்து 1800 2000 ரூபா வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நெல் மூட்டை வந்து விலை போச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டவுன் ஆகிடுச்சுங்க. ஒரு 1100 200 300 ரூபாய்க்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நெல்லோட விலைலாம் இருந்தது. நாம் வந்து அறுவடை பண்ணி இந்த விலைக்கு கொண்டு போய் நெல்லை போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை நம்ம ஒரு புது முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் வந்து முதல் முறையாக இந்த விஷயத்தை வந்து இந்த முறை பண்ணுறேங்க. என்ன அப்படின்னா நெல்லை காய வச்சு கொண்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரிசியாக மாற்றி சேல் பண்ண போகிறோம் இந்த முறை. இது மூலயமா நமக்கு எவ்வளோ லாபம் வந்தது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். எவ்வளோ செலவாச்சு அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுத்து நாங்கள் வந்து காய வச்சு தூத்தி கொண்டு போயிட்டு 26 மூட்டை எடுத்து போனோம் ரைஸ் மில்லுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எடை போட்டதில் வந்து 25 மூட்டை 19 கிலோ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்தது. நல்ல காய்ச்சல் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மூட்டை வந்து எங்களுக்கு எடை வரல. அதனால தான் 26 மூட்டையிலேருந்து 25 மூட்டை 19 கிலோவாக குறைஞ்சதுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஈரப்பதமாக இருந்தது அப்படின்னா வெயிட் வந்து கூட வந்திருக்கும். நல்லா நம்ம காய வச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூட்டையோட அளவு வந்து அதிகமாக இருந்தது. ஆனால் வெயிட் வந்து கம்மியாக இருந்தது. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா 26 மூட்டையிலேருந்து 25 மூட்டையாக வந்து குறைஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த 25 மூட்டைக்கான வாடகை வந்து பார்த்திங்கன்னா போக சொல்ல வந்து ஒரு 800 ரூபா கொடுத்து டிராக்டரில் ஏற்றி போயிட்டு நாங்கள் வந்து ரைஸ் மில்லில் போட்டோம். இந்த ரைஸ் மில்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அரிசியாக மாற்றி கொடுக்கறதுக்கு ஒரு மூட்டைக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா 450 ரூபா ஒரு மூட்டைக்கு செலவாச்சு. மொத்தம் 25 மூட்டை 19 கிலோவுக்கு செலவானது வந்து 11,360 ரூபா வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செலவாச்சு. இந்த 25 மூட்டை நெல் மூட்டையை வந்து அரிசியாக மாற்றுறதுக்கு எங்களுக்கு வந்து இவ்வளோ செலவாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ எங்களுக்கு அவுட்புட் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு மூட்டைக்கு வந்து 44 கிலோ அரிசி வந்து எங்களுக்கு அவுட்புட்டாக கொடுத்தாங்க. தவிடு வந்து பார்த்திங்கன்னா 8 மூட்டை 29 கிலோ வந்து பார்த்திங்கன்னா தவிடு எங்களுக்கு கொடுத்தாங்க இந்த 25 மூட்டைக்கு. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைச்ச அரிசி ஒரு 40 மூட்டை அரிசி வந்து கிடைச்சிது. 4 மூட்டை வந்து நொய் கிடைச்சிது. 8 மூட்டை வந்து 50 கிலோ மூட்டை 8 மூட்டை தவிடு கிடைச்சிதுங்க. இந்த தொட்டி போட்டு அரிசியாக மாற்றினது மூலயமா எங்களுக்கு கிடைச்சது இதுதான் கிடைச்சது. சிம்பிளாக நம்ம ஒரு கணக்கு போட்டுக்குவோம். நாம் வந்து இப்போ ஒரு 26 மூட்டை இருந்தது, 25 மூட்டை கணக்கு பண்ணதில் 25 மூட்டை எடைக்கு வந்தது. இந்த 25 மூட்டை வந்து நம்ம கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 1300 ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு 25 மூட்டைக்கு 32,500 ரூபா வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க.
இதே வந்து நம்ம இப்போ மதிப்பு கூட்டினதுனால நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம வந்து 40 மூட்டை அரிசி கிடைச்சிதுன்னு சொன்னோம். அப்படியே வந்து 1000 ரூபான்னு மதிப்பு போட்டால் கூட 40,000 ரூபா ஆச்சுங்களா. மேலே வந்து பார்த்தீங்கன்னா தவிடு மூட்டை வந்து 8 மூட்டை தவிடு கிடைச்சிது. ஒரு மூட்டை 500 ரூபா கணக்கு பண்ணோம்னா கூட 4000 ரூபா வந்து தவிட்டுக்கு. நொய் வந்து வந்து 1000 ரூபா 900 ரூபான்னு கணக்கு பண்ணோம்னா ஒரு 4 மூட்டைக்கு 4 9 36, அது ஒரு 3600, இது ஒரு 4000, 7600. நம்ம அரிசி ஒரு கணக்கு போட்டோம் பார்த்தீங்களா, அது ஒரு 40,000. கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 48,000லேருந்து ஒரு 50,000 ரூபா வரைக்கும் வந்து நமக்கு கிடைக்குதுங்க இந்த மதிப்பு கூட்டினது மூலயமா. இதில் நம்மளோட செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து கணக்கு போட்டோம் பார்த்தீங்களா, 32,500 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைஸ் மில்லில் வந்து நெல் வந்து அரிசியாக மாற்றி தர்றதுக்கு ஒரு மூட்டைக்கு 450 ரூபான்னு சொல்லியிருப்பேன். அது எவ்வளோ செலவாச்சுன்னா 11,360 ரூபா செலவாச்சு. இந்த நெல் மூட்டையோட செலவும் அரிசியாக மாற்றுறதுக்கான செலவும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 45,000 ரூபா நமக்கு செலவுங்க மொத்தமே. மேலே வந்து பார்த்திங்கன்னா லாபமாக நமக்கு ஒரு 5,000 ரூபா நிற்கிது. இந்த நெல் மூட்டைகளை வந்து அரிசியாக மாற்றி நம்ம விற்கிறதுனால மேலே வந்து ஒரு 5,000 ரூபா கிடைக்குது. தோராயமாக தான் நான் சொல்கிறேன் ஒரு 5,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து அரிசி மூட்டையை வந்து 1,000 ரூபா தான் கணக்கு பண்ணியிருக்கிறோம். வெளியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மூட்டையை வந்து 25 கிலோ அரிசி மூட்டையை 1400லேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க அரிசி மூட்டை. இப்படி நம்ம வந்து ஒரு 1400 ரூபா அப்படின்னு விற்றோம்னா கூட 40 மூட்டைக்கு என்ன ஆகுது, நன்னாங்கு 16, அதில் ஒரு நமக்கு ஒரு 16,000 ரூபா சேர்த்தியே வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த மாதிரி நெல்லாக போடாமல் அரிசியாக மாற்றி விற்கிறதுனால ஒரு 10லேருந்து 15,000 வந்து நமக்கு வந்து சாலிடாக லாபம் கிடைக்குதுங்க. குறிப்பாக வந்து இந்த வீடியோ பதிவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து நெல்லை கொண்டு போயிட்டு அரிசியாக மாற்றி விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரைஸ் மில்லில் கொண்டு போய் போட்டோம் அப்படின்னா மேட்ரு காலிங்க. நம்ம வந்து அரிசியை வந்து மாற்றுறதுக்கு வந்து எந்த ரைஸ் மில் கரெக்டாக இருக்குமோ அதுக்கு பார்த்து போடுங்க. ஏன்னா வந்து எல்லா ரைஸ் மில்லும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற நெல்லோட அவுட்புட்டு அரிசியை வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. அதில் நிறைய வந்து ஃப்ராடுத்தனம்லாம் நடக்குது. அதனால் வந்து நல்லா விசாரித்து எந்த ரைஸ் மில்லில் நம்ம வந்து நெல்லை கொண்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு வந்து சரியான அளவில் அரிசி கொடுப்பாங்க, நமக்கு வந்து கட்டுப்படி ஆகும் அப்படின்னு நினைக்கிற ரைஸ் மில்லை தேர்ந்தெடுத்து அந்த ரைஸ் மில்லில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை கொண்டு போய் போடுங்க. அதுதான் வந்து நமக்கு நல்லது. ஏன்னா வந்து நான் போட்ட ரைஸ் மில் வந்து ஓரளவுக்கு வந்து நியாயமாக தான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 77 கிலோ வந்து நெல் மூட்டை கொண்டு போய் போட்டேன் நான். எனக்கு அரிசியாக கொடுத்தது வந்து 44 கிலோ வந்து அரிசி கொடுத்துருக்குறாங்க நான் போட்ட ரைஸ் மில்லோட அவுட்புட்டு. உங்கள் சைடு இருக்கிற ரைஸ் மில்லோட அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 50 கிலோ வரைக்கும் அவுட்புட் எடுக்கிறாங்க இந்த நெல்லுலேருந்து அரிசியை. என்னதில் வந்து பார்த்திங்கன்னா பதிர் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. தெரியல, நாங்கள் வந்து சுத்தம் பண்ணி தான் கொண்டு போனோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து நிறைய பதிர் இருந்தது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து மூட்டைக்கு வந்து 44 கிலோ தான் கணக்கு பண்ணி அரிசி போட்டு கொடுத்தாங்கங்க. இந்த மாதிரி வந்து ஒரு எனக்கு வந்து இன்னும் ஒரு 2 கிலோ சேர்த்து வந்திருந்தால் கொஞ்சம் எனக்கு ஒரு இன்னும் 2 மூட்டை அரிசி வந்து சேர்ந்து வந்திருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா 44 கிலோ தான் மூட்டைக்கு கிடைச்சது. உங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக யார் வந்து ரைஸ் மில்லில் நம்ம கொடுக்குற நெல்லை வந்து கரெக்டாக வந்து ஒரு 45லேருந்து 50 கிலோவுக்கு உள்ளே யார் அவுட்புட் கொடுக்குறாங்களோ, 45க்கு மேலே 50க்குள்ளே யார் வந்து ஒரு நெல் மூட்டையிலேருந்து அரிசி அவுட்புட் கொடுக்குறாங்களோ தாராளமாக நீங்கள் வந்து கொண்டு போயிட்டு நெல் மூட்டையை அவங்கள்ட்ட போட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் கிட்டுங்க. நெல்லை கொண்டு போய் நெல்லாக போடாமல் அரிசியாக மாற்றி விற்கிறதுனால லாபம் கிட்டுங்க. இந்த மாதிரி நம்ம மதிப்பு கூட்டி விற்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா லாபமே தவிர நமக்கு நஷ்டமே கிடையாதுங்க. ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளும் வந்து தன்னோட தோட்டத்தில் விளைஞ்ச விவசாய பொருட்களை முடிஞ்சவரை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. அப்படி பண்ணோம்னா தான் நம்ம வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியும். விவசாயிங்க எல்லாருமே ஏதோ வந்து அறுவடை பண்ணுறோம், கொண்டு போயிட்டு போடுறோம், திரும்பி வர பயணத்தை வச்சு திருப்பி அப்படி ஏதோ ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டி விற்றோம்னா தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் லாபம்ன்றது பார்க்க முடியுங்க. என்னோட இது முதல் முயற்சி. இதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முயற்சிகள் தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் என்னோடய தோட்டத்தில் விளைவிக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டி தான் விற்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேங்க நான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.